தமிழகத்திலே தலை சிறந்த நாடக குடும்பத்தை இங்கே வர வைத்து உள்ளே இருக்கக்கூடிய இந்த மேடைகளை தூசிகள் எல்லாம் கூட்டிவிட்டு, சாப்பாட்டுக்கு வேணும் வராமல் ரோட்டிலேயே ஒரு மணி நேரம் தவித்து,
ஆமாண்ணே ஆமாண்ணே, ரொம்ப கஷ்டப்பட்டோம்ண்ணே.
பிறகு இங்கே வந்து ஒரு ஆள்கிட்ட பைக்கை நகட்டும் சொல்லும்போது அந்த ஆள் சண்டைக்கு வந்து,
அதெல்லாமா இருக்கு,
பிறகு அண்ணனிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கோயிலுக்கு பின்னாடி வாங்கன்னு சொல்லி அங்கே டேப்பில் போட்டு சாப்பாடு வைக்கும்போது ரசத்துக்காக வேன் டிரைவர் அரை மணி நேரம் காத்து கடந்து திருப்பி உள்ளே வரும்போது டான்ஸுக்காரி வேனை விட்டு எந்திரிக்காமல் தூக்கத்தோடு வந்து அந்த பழுப்புல முட்டி போட்டிருக்குப்பா. நீ ஏன் சாக்காகிற?
அதெல்லாமாண்ணே போட்டிருக்கு.
எவன் இவன் உத்தமனு அவனுக்கு தெரியும், தெரியுதா தெரியலையா?
அது தெரியுது, நல்லா தெரியுதுண்ணே, எல்லாம் எழுதியிருக்கு.
கை காலெல்லாம் விளங்காம செஞ்சு விடுறேன் அப்புறம்.
அது எழுதிருக்குண்ணே.
சரி, vallithirumanam nadagam உங்களை மத்தியில் அது விமர்சையாக நடைபெறும். நடிப்பு வேந்தன்.